Tube Tamil வணக்கம். பாலஸ்தீன தனியரசு எப்படி அமையப் போகின்றது? மேற்கு கரையில் தலைமை செயலகம், புதிய அரசு அமையும். ஹமாஸ் இஸ்ரேல் இரு பிரிவினரும் யுத்தகளத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும், காசாவில் இருத்தல் கூடாது. பிரான்ஸ், சவுதி அரேபியா இரண்டு நாடுகளும் இணைந்து செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையில் புதிய பிரேரணை. நூற்றி இருபத்தி ஐந்து நாடுகள் ஒன்று சேர்ந்து பாலஸ்தீன தனியரசை எவ்வாறு நிர்வகிப்பது, இரண்டு ஸ்டேட் அரசுகள் பற்றிய முக்கிய உரையாடல் செப்டம்பர் ஐநாவில். மேற்கு கரையில் ஆக்கிரமித்திருக்கின்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களுடைய தலைவிதி என்ன, அவர்கள் சட்டப்படி குற்றவாளிகள் என்று கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மேற்கு கரை தனியரசாக வருகின்ற பொழுது இன்று காசாவில் இருக்கின்ற மக்கள் பட்ட அவலங்களை அவர்கள் பட வேண்டிய அபாயம். இஸ்ரேல் நமது நட்பு நாடுதான், ஆனால் பாலஸ்தீனம் பிரசவ வலி கண்டுவிட்டது என்று பிரான்ஸ் அறிவிப்பு. பாலஸ்தீன தனியரசு தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற முக்கிய சூடான எங்கும் கிடைக்காத செய்திகளினுடைய அரிய தொகுப்பு. இன்றைய நிலையில் பாலஸ்தீன தனியரசு எப்படி அமையப் போகின்றது? பிரான்ஸ், பிரிட்டன், ஸ்பானியா, நோர்வே ஆகிய நாடுகள் இந்த விவகாரத்தில் முழுமையான பொறுப்பை ஏற்றிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு கடுமையான அழுத்தத்தை கொடுத்து விவகாரத்தை ஒரு முடிவிற்கு கொண்டு வருவதற்கு இந்த நாடுகள் முயற்சி எடுத்திருக்கின்றன. இஸ்ரேல் இந்த நிலையில் தொடருமாக இருந்தால் இஸ்ரேலுக்கு மட்டும் அல்ல, இஸ்ரேலை நட்பு நாடாக கருதிய நாடுகளுக்கெல்லாம் பெரும் தலைக்குனிவாக போய்விடும் என்ற நிலையில் அந்த நாடுகள் களம் இறங்கி இருக்கின்றன. பாலஸ்தீனரை அங்கீகரிக்கும் பணிகள் தீவிரம் அடைந்துள்ளன. ஹமாஸ் அமைப்பினுடைய தாக்குதலினால் பாலஸ்தீன அதிபராக இருக்கின்ற முகமது அப்பாஸினுடைய கரங்கள் வீழ்ச்சியடைந்து விட்டன. இப்பொழுது அவர் சக்தி மிக்க ஒருவராக இல்லை. எனவே இந்த விவகாரத்தில் அவர் இருந்தாலும் பயனற்ற ஒருவராகவே இருப்பார். அமெரிக்காவும் இஸ்ரேலுக்காக உலகை எதிர்த்து தனியாக நிற்க வேண்டிய நிலை முகமது அப்பாஸ் போன்ற ஒரு நிலைதான் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கும் இருக்கின்றது. இந்த நிலையில் நடுவில் இருக்கும் நாடுகளினுடைய கச்சேரி ஆரம்பித்திருக்கின்றது. அரபு நாடுகள் திடீரென விழித்தெழுந்து பல்டி அடித்திருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், இஸ்ரேலிய பணைய கைதிகளை உடன் விடுதலை செய்ய வேண்டும், காசா மேற்கு கரையினுடைய இரண்டு ஸ்டேட் தீர்வு புதிய பாணியில் உருவாகலாம் என்று அவர்களும் கை கொடுக்க முன்வந்திருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய ஆயுதங்களை யாரிடம் ஒப்படைப்பது என்றால் இப்பொழுது வர இருக்கின்ற புதிய அரச நிர்வாகத்திடம் அவர்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த சகல விடயங்களும் உள்ளடக்கிய பிரதானமான எழுதப்பட்ட ஒப்பந்தம் இன்று அறிமுகப்படுத்தப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு நாடுகள், மேலதிகமாக பதினேழு நாடுகள், இருபத்தி ரெண்டு அரபு லீக் நாடுகள் இணைந்து இந்த விவகாரத்தை மேசைக்கு கொண்டு வந்திருக்கின்றன. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் பிரேரணையை தனியே பிரான்ஸ் மட்டும் கொண்டு வரக்கூடாது. பிரான்சிற்கு துணையாக பிரிட்டனிலும் இதற்கான பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டும். சமகாலத்தில் மத்திய கிழக்கில் இருந்து ஒரு வலுவான குரல் வர வேண்டும். அதற்காகவே பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் பொதுச்சபைக்கு இந்த விவகாரத்தை கொண்டு வருகின்றார்கள். இது தொடர்பாக கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற மாநாட்டில் இஸ்ரேல் காசாவில் இருந்து முற்றாக வெளியேறிவிட வேண்டும். இஸ்ரேல் வெளியேறுவதாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பினுடைய கைகளில் காசாவை ஒப்படைத்தது போன்று ஆகிவிடும். எனவே அவர்களும் ஆயுதங்களை ஒப்படைத்து ஆடுகளத்தில் இருந்து வெளியேறிவிட வேண்டும். அமைதியான ஜனநாயகமான முறையில் புதியதொரு நிர்வாகம் அங்கு கொண்டு வரப்படும் என்பது இதனுடைய கருத்தாகும். பாலஸ்தீன தனியரசை முதலாவதாக கொண்டு நடத்துகின்ற அந்த சிறப்பு குழுவினர் மேற்கு கரை ரமலா நகரில் அமைந்திருக்கும் சிறப்பு காரியாலயத்தில் இருந்தே தங்களுடைய பணிகளை ஆற்றுவார்கள். அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று பாலஸ்தீன அரசாக அது நடைபெறும் வரையான காரியங்கள் முன்னேற்றம் அடையும். இப்பொழுது இது தொடர்பான விவகாரங்கள் எல்லாம் எழுதப்பட்டு விட்டன என்று பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் பாரோட் கூறுகின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் நுழைந்த பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பினர் நட தாக்குதலின் பொழுது ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள். இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டார்கள். இந்த பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்களில் ஐம்பது பேர் வரை இருக்கின்றார்கள் என்றும் அவர்களில் அரை பங்கினருக்கு மேல் இறந்து சடலங்களே இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இவர்களையும் விடுதலை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இஸ்ரேலினுடைய திட்டங்கள் தவிடுபடியாக கூடிய சூழலும் உருவாகி இருக்கின்றது. அதேபோல இஸ்ரேலுக்கு உள்ளே இஸ்ரேலிய அரசுக்கு எதிரான குரல்கள் கிளம்பி இருக்கின்றன. இஸ்ரேல் இனப்படுகொலை தான் செய்தது என்று இன்றும் புதிய குரல்கள் கிளம்பி இருக்கின்றன. எப்படி மத்திய கிழக்கில் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை போட வேண்டும் என்று ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்கின்றதோ அதுபோல இஸ்ரேலுக்கு உள்ளே இஸ்ரேலிய பிரதமர் செய்வது தவறு என்று இன்னொரு குழு உருவாக்கப்பட்டு இரு திக்குகளினாலும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஏற்கனவே நூற்றி தொண்ணூற்றி மூன்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய உறுப்புரிமை நாடுகளில் நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் பாலஸ்தீனம் தனியரசுதான் என்றும் இரண்டு ஸ்டேட் தீர்வை, அதாவது மேற்கு கரை ஓர் அரசு, அதுபோல காசா இன்னோர் அரசாக இரண்டு அரசுகள் இருக்கும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதை நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் ஆதரித்தன.
இப்பொழுது நூற்றி இருபத்தி ஐந்து நாடுகள் செப்டம்பர் மாதம் இதற்காகவே ஐக்கிய நாடுகள் சபையில் கூடி பேச்சுக்களை நடத்த இருக்கின்றன. இதற்கான மாநாடு நடைபெறுகின்ற பொழுது உலகம் பாலஸ்தீனர்களுக்காக பெரிய அளவில் எழுந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு, ஒரு ஜிகாத் நாட்டை தங்களுக்கு பக்கத்தில் உருவாக்குகின்றீர்களே, இது நீதியா என்று கேட்கின்றது. ஆனால் பிரான்சை பொறுத்தவரையில் அப்படி சொல்லவில்லை. பாலஸ்தீன பிரச்சனையை இஸ்ரேலினுடைய வழியில் தீர்ப்பதற்காக வழங்கப்பட்ட காலங்கள் எல்லாம் காலாவதியாகி போய்விட்டன. பாலஸ்தீனம் என்ற தனி அரசு பிறப்பதற்கான பிரசவ வலி கண்டுவிட்டது. இனிமேல் பிறக்க இருக்கின்ற குழந்தையை தாமதிக்க முடியாத கடைசி கட்டம் வந்துவிட்டது. ஆகவே நாங்கள் களமிறங்குகின்றோம். இஸ்ரேலுடன் நாங்கள் நண்பர்களாகத்தான் இருக்கின்றோம், ஆனால் நட்பிற்கும் இதற்கும் தொடர்பு கிடையாது என்று பிரான்சிய அதிபர் உறுதிபட கூறுகின்றார். அதேவேளை மேற்கு கரையின் சி பிரிவில் இருக்கின்ற இஸ்ரேலிய குடியேறிகள் ஐந்து லட்சம் பேர் வரை இவர்கள் அத்துமீறிய குடியேற்றவாசிகள். மேற்கு கரையை ஒரு தனி அரசாக அங்கீகரித்தால் அதற்குள் அத்துமீறி குடியேறியவர்கள் வெளியேற வேண்டி வரும். எருசலேத்தினுடைய நிலை என்ன என்பதெல்லாம் அடுத்தடுத்த கட்டங்களாக வரும். பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கு முன்னதாக விவகாரத்தை இந்த இடத்திற்கு கொண்டு செல்கின்றார்கள் என்று இஸ்ரேல் குறை சொன்னாலும் கூட பிரான்சிய அதிபர் கூறுகின்றார், முதலாவது காசாவினுடைய பிரச்சனை முடிவடைந்த உடன் தான் இரண்டு ஸ்டேட் தீர்வு செயற்பட ஆரம்பிக்கும் என்று கூறுகின்றார். ஆகவே இஸ்ரேல் இதில் அச்சப்படுவதற்கு எதுவும் இல்லை. மேலும் மத்திய கிழக்கில் விவகாரங்களை பேசி தீர்ப்பதாக இருந்தால் ராஜதந்திரம் என்கின்ற துப்பாக்கியில் இனிமேல் ஒரே ஒரு தோட்டா மட்டும்தான் கடைசியாக எஞ்சி இருக்கின்றது. அதையும் வெடித்து தீர்த்து விட்டால் எதுவும் இருக்காது. கடைசியில் ஒரு பேச்சுவார்த்தை வேண்டும், அதன் பின் தீர்வு வர வேண்டும். எனவேதான் அது பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் சென்று பேசுவதற்கு இனி எதுவும் இல்லை. தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது. மேலும் இன்று காலை கிளம்பிய சுனாமி ஆபத்துகள் இப்பொழுது மெல்ல மெல்ல குறைவடைந்து செல்லுகின்றது என்றும் ஜப்பானில் சுனாமி ஆபத்து விலத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கம்ஜெட்கா குடாவில் பனையால் விழுந்தவனை மாடேறி மிதித்தது போல சுனாமி பிரச்சனையை பார்த்து கொண்டிருக்க அங்கிருக்கும் குலு ஜெப் காயா என்கின்ற எரிமலை திடீரென வெடித்து சிதறி கக்கி லாவா குழம்பை வீசி எறிந்தது. இது ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் மோசமான ஒரு விழித்திருக்கும் எரிமலை என்பது குறிப்பிடத்தக்கது. நிலநடுக்கமும் சுனாமியும் எரிமலையும் அப்பகுதியில் மூன்றும் ஒரே நேரத்தில் சந்தித்திருக்கின்ற காட்சி நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.